Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த vlogல நான் மும்பை தமிழ் ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் செலிப்ரேட் பண்ணிய கிட்டி பார்ட்டி vlog தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் ஒரு 5 தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து இந்த கிட்டி பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்ரெடி 3 கிட்டி பார்ட்டி முடிஞ்சாச்சு. நான் அதை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். செக் பண்ணாத வியூவர்ஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி 4th kitty party Sathya Sundar வீட்டில் தான் நடக்க போகுது. யார் ஹோஸ்ட்டோ, அதாவது கிட்டி பார்ட்டி யாருக்கு வீட்டில் நடக்குதோ அவங்க welcome drinks, starter, அப்புறம் மெயின் கோர்ஸ், டெசர்ட் இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும். ஹோஸ்ட் வீட்டில் மெயின் கோர்ஸ்க்கு ஒயிட் ரைஸ், ரசம், கர்ட், அப்புறம் பிக்கிள் மட்டும் ரெடி பண்ணால் போதும். மற்றவங்க எல்லோரும் ஆளுக்கு ஒரு டிஷ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஆனால் என்ன மெனு சொல்லிட்டு நாங்கள் ஆல்ரெடி டிசைட் பண்ணிடுவோம். கொண்டு போன டிஷ்ஷஸை எல்லோரும் ஷேர் பண்ணி கடைசியாக சாப்பிடுவோம். இந்த கிட்டி பார்ட்டிக்கு நடுவில் இடையிடையே கொஞ்சம் ஃபன் கேம்ஸ், அப்புறம் அரட்டை அடிப்பு எல்லாமே இருக்கும். ஸோ எங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு செம்ம ஜாலியாக இருக்கும். நான் இன்றைக்கி கிட்டி பார்ட்டிக்கு பூரி வித்து கிழங்கு பண்ணி எடுத்துகிட்டு வரதா சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். 12, 12:30 போல் எல்லோரும் சத்யா சுந்தர் அவங்க வீட்டில் கேதர் பண்ணணும். இப்போ டைம் 10:30 ஆயிடுச்சு. பூரியெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு எடுத்து கிளம்ப வேண்டியது தான் பாக்கி. எனக்கு இன்றைக்கி பூரி செம சாஃப்டாக பொங்கி எண்ணெய் எதுவுமே குடிக்காமல் அழகாக வந்துடுச்சு. பூரி இந்த மாதிரி பொங்கி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு டிப்ஸ் வித் வீடியோவோட நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 ஃபேமிலிஸ்னால நான் ஒரு 32 பூரி பண்ணியிருந்தேன். அதை இப்போ பேக்கிங்கும் பண்ணியாச்சு. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன டிஷ்ஷஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் அங்கே போனதுக்கப்புறமா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபேமிலி கிட்டி பார்ட்டினால மோஸ்ட்லி நாங்கள் வீக்கெண்டு தான் பிளான் பண்ணுவோம். இன்றைக்கி சாட்டர்டே தான். ஆனால் மும்பையில் பார்த்தீங்கன்னா இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எப்போ மழை பெய்யுது எப்போ மழை நிற்கிதுன்னே சொல்ல முடியாது. இந்த கிட்டி பார்ட்டிக்கு என்னுடைய பெரிய பையன் வரல, அவனுக்கு கொஞ்சம் காய்ச்சல். ஸோ நானும் ஹஸ்பண்டும் சின்ன பையன் மட்டும்தான் போனோம். இன்றைக்கி மழை இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். பட் என்னுடைய பேட் லக் காலையிலேருந்தே மழை தூரிட்டே இருக்குது. ஏன்னா எங்களுடைய கார் சர்வீஸுக்கு கொடுத்துருக்குறோம், அதனால் ஆட்டோவில் தான் போனோம். எங்கள் வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 10 to 15 minutes ஆகும். ஆல்ரெடி அவங்க ஃபோன் பண்ணியாச்சு, லேட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த கட்டர்லாம் ஃபுல்லாக நிரம்பிடுச்சு.
ஓப்பன் பண்ணுவீங்க?
சரி. நாங்கள் போகிறதுக்கு லேட்டானதுனால மற்றவங்கெல்லாம் welcome drinks ஸ்டார்டர்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Welcome ட்ரிங்க்ஸுக்கு மின்ட் லெமன் ஜூஸும் கிட்ஸுக்கு ஃபேண்டாவும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டருக்கு டோக்லா வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
ஆமா, நீங்க ஆரம்பிங்க. அவங்க அடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க.
நாங்கள் லேட்டாக போனதுனால போய் கொஞ்ச நேரத்துலேயே லஞ்சு சாப்பிடும்படி ஆகிப்போச்சு. இன்றைக்கி கிட்டி பார்ட்டிக்கு என்ன டிஷ்ஷஸ்னால், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் தனியாக, வெஜிடபிள்ஸ் தனியாக சாலட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கத்திரிக்காய் போட்டு பர்லி வாங்கின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரியன் ஸ்டைலில் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃப்ரெண்டு செட் தோசை வித் வடகரி, அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு மினி பொரி இட்லி, அப்புறம் இன்னொருத்தங்க என்னுடைய கோ சிஸ்டர் கூட்டாஞ்சோறு, நாகர்கோயில் ஸ்டைல் கூட்டாஞ்சோறும் தேங்காய் துவையல், அப்புறம் மாங்காய் உப்ளோடும் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
மேட்ச் தான் பார்க்கீங்களா? சரி சரி.
கிட்ஸ் எல்லோரும் ஒரு ரூமில் ப்ரொஜெக்டர் வச்சு மேட்ச், ஃபுட்பால் மேட்ச் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிட்டு வந்துட்டு நான்
நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், என் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது தான் என்னுடைய கோ சிஸ்டர்.
அவனோட அவசர அவசரமா சாப்பிட்டுருவான். வீடியோ.
சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் டெசர்ட்டுக்கு ஹோம்மேடு குலாப் ஜாமுன்.
ரெண்டு எங்கப்பா சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ஆக்கிடக்கூடாதுல்ல, அதான் கஷ்டம்.
லஞ்சு டெசர்ட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஹவுசி விளையாண்டோம். இந்த ஹவுசி செம்ம ஜாலியான time pass game.
Single number 9.
8.
Single number 6. 8 5 85. 7 4 70.
Number number.
3 28 45 57 75.
Okay. Super. 8 1 81.
இனிமே ஃபுல்லா நமக்கு தான் வரும்.
6 4 64.
43 51 71.
51 71. 5 2 52.
Yes.
2 9 20.
Feeling. நானா அதான.
இந்த ஹவுஸ்லேயும் நிறைய ரூல்ஸ் உண்டு. ஸோ ஜெயிக்கிறவங்களுக்கு ஆன் the ஸ்பாட்லேயே சாக்லேட்.
7 1 71.
6, single number 6, 70 70, 42 42.
வேறு கேம்ஸ் எதுவும் இல்லாட்டதுனால ஹவுஸையே 2-3 தடவை ரிப்பீட் பண்ணோம். ஹவுஸி விளையாடி முடிச்சு வரும்போதே டைம் 4:30 ஆகிட்டு. ஸோ டீ டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
இந்த மாதிரி சான்ஸ் கொடுக்கும்போது விளையாட மாட்டானுங்க. அதுக்கப்புறம் பெஞ்சில் உட்கார வச்சுட்டாங்க.
ஈவினிங் டீ வித் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஒரு 5, 5:30 போல் எல்லோரும் கிளம்பிட்டோம். ரிட்டர்னும் ரிக்ஷாவில் தான் வந்தோம். ஈவினிங் குட் லக், மழை இல்லை, ஆனால் நல்ல டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிட்டி பார்ட்டியில் நாங்கள் என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிட்டி பார்ட்டி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.